என்கிட்ட பிரச்சனை இருந்தா டைரக்டா என்கிட்டே வந்து பேசுங்க என ஹவுஸ்மேட்ஸை எச்சரித்த ரம்யா.
நீங்க நாலு பேருக்கு உட்கார வைப்பீங்களா? ஒரு டீம் ஹெல்ப்பர் போடுவீங்களா? திருப்பி ஒரு டீமுக்கு ரம்யா வந்தா ஓகேனா அவங்க வேணாம்னு சொல்லுவாங்களா? எனக்கு அசிங்கமா இருக்கு. ஹெல்ப்பரா நீங்க என்ன போடாதீங்க. நீங்க எப்படி என்ன ஹெல்ப்பரா போடுறீங்க? அதுல எனக்கு விருப்பம் இல்ல. எதுக்கு அங்க சுத்தி இங்க சுத்தி வரீங்க? டைரக்டா வாங்க ரம்யா கிட்ட. நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தா நீங்களும் எனக்கு கரெக்டா மரியாதை கொடுங்க. உனக்கு இருந்துச்சா ஏன் ரம்யா நீ இங்க நிக்கிற? நீ இந்த டிபார்ட்மெண்ட்டா நீ என்ன கேள? நீ கனி கிட்ட ஏன் போற? கனி ஒண்ணு எனக்கு அங்க நிக்க நிக்க சொல்லி நீ தலை சொன்னதால தானே நான் நின்னேன். இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
எத்தனை பேர் இருந்தாலும் நானும் பார்வை அடிச்சுதான் வெளியில தெரிவேன் என பார்விடம் மட்டும் மோதும் விக்ரம்.
வீட்டு வேலை எல்லாத்தையும் இன்க்ளூட்
குரூப்போட குரூப்பா சேர்ந்துக்கிட்டு ஏன் நியாயத்தை மட்டும் கேட்க வராதீங்க.
சூப்பரா பண்பா வளர்த்துருக்காங்க உங்களை.
வக்கரம் விக்ரம்.
நான் நான் அப்படிதான் பேசுவேன்.
வளர்ப்ப பத்தி ஏன் பேசுறீங்க?
உங்க வக்கரத்தை வந்து என்கிட்ட மட்டும் கொட்டாதீங்க. வேற எங்கேயும் போய் பண்றதுக்கு தைரியம் இல்ல. இங்க தான்
எனக்கு பிடிச்சிருக்கு கம்முனு.
குடிக்கல.
எல்லாரும் எல்லாரும் யாரும் பண்றாங்களா?
யார் கம்முனு பேசுறது? அவங்க பேசுறாங்களே கம்முனு. வளர்ப்ப பத்தி யார் பேசுறது?
பெர்ஃபார்மன்ஸ பாரு.
பார்வதிக்கு சப்போர்ட் செய்த புதிதாக சேர்ந்த வைல்ட் கார்டு
சும்மா
சபரியில தப்பு தான். கொஞ்ச நேரம் அவங்க அட்டாக் பண்ணும்போது யாருமே பேசல.
பாயிண்ட் மட்டும் பேசுறேன்.
இந்த மானிட்டரிங் தான்.
இந்த பாயிண்ட் போனா கண்டிப்பா வரணும் சார்.
அப்ப அடுத்த பாயிண்ட் வரைக்கும் எதுக்கு விடுற?
இப்ப அடிச்சுட்டு பாத்துக்கோ.
நீ அப்பவே நீ அப்பவே சொல்லியிருக்கணும், உன் மேல தப்புதான் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொல்லி அவரை அவங்களை காம் பண்ணிருக்கணும். நீ அதை பண்ணல.
அவங்க கண்டிப்பா பிரச்சனை பண்ண நீ வராதா? நீ ஏன் வந்த? நீ ஏன் வந்த?
வீட்டை சுவாரஸ்யமாக்க பிக் பாஸ் கொடுத்த மன்னர் டாஸ்க்.
பிக் பாஸ் வீடு இந்த வாரம் இரண்டு சாம்ராஜ்யமாக மாறப்போகிறது. ஒன்று ராணா சாம்ராஜ்யம், மற்றொன்று தர்பீசு சாம்ராஜ்யம்.
கலைத்தாயின் மூத்த மகனாக அமர்ந்திருக்கும் நீங்கள் ஐயா அந்த தர்பூசணி சிரிப்பை பாருங்கள் ஐயா, பாருங்கள் ஐயா.
ராணா சாம்ராஜ்யமா தர்பீசு சாம்ராஜ்யமா தொடங்கட்டும். போ.
இது போன்ற இன்னும் சில விஷயங்களை பார்க்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் நைனோட டே முப்பத்தி ஏழாவது எபிசோடு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோடு ஆரம்பிக்கும் போதே நல்ல ஒரு பாட்டோட தான் ஆரம்பிச்சாங்க. அப்புறமா கிச்சன் ஏரியால சபரி போய் கனிக்கிட்ட உங்களுக்கு ஓகேவான்னு கேட்க திவாகர் அடிக்கடி டீம் எல்லாம் மாத்தாதீங்கப்பா அப்படி சொல்றாரு. இல்ல ஏற்கனவே சொன்னதுதான், இருந்தாலும் அவங்களுக்கு ஓகேவான்னு எனக்கு தெரியணும்ல அப்படி சபரி சொல்ல, நீங்க தானே தலை, நீங்க சொன்னா நாங்க கேட்கணும், இந்த வீட்டுல உங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் இது கிடையாது அப்படின்னு சொல்லி வினோத் சொல்றாரு. இப்ப திவாகர் என்ன பேச ஆரம்பிச்சாலும் வினோத் அதுக்குள்ள வந்து அவருக்கு ஆப்போசிட்டாவே ஏதாவது பேசுறாரு. இப்ப திவாகருக்கு கிச்சன் டீம்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, சபரிக்கு மட்டும் சோறு அள்ளி அள்ளி கொடுத்த ரம்யா திவாகருக்கு கொடுக்காம ஒரு நாள் பட்னி போட்ட மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால மறுபடியும் ரம்யா ஏன் கிச்சன் டீம் கூட நிக்கிறாங்க அப்படின்ற கேள்விதான் திவாகருக்கு. இந்த பிரச்சனைய ஏற்கனவே பார்கிட்ட திவாகர் சொல்லியிருந்ததுனால பாருவும் கேக்குறாங்க, ரம்யாவுக்கு கிச்சன்ல என்ன ஒர்க்கு அப்படின்னு சபரி சொல்றாரு, ஹெல்ப்பரா இருக்காங்க, ஹெல்ப்பரை தாண்டி அவங்க வேற என்ன ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. நேற்று வியானா பண்ண ஒரு வேலையை இன்னைக்கு சுபிக்ஷா பண்றாங்க. வெளியில வந்து ரம்யா யாரு நான் அங்க இருக்கிறத பத்தி கேள்வி கேட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் சுபிக்ஷா சொல்றாங்க, நான் இந்த இடத்துல சொல்லலாமா அப்படின்னு கேட்டுட்டு திவாகர் தான் நான் பார்க்கும்போது கேட்டுட்டு இருந்தாரு, ரம்யா வந்து எல்லா இடத்துலயும் தேவையில்லாம வந்து நுழைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான் யார் சொன்னாங்கன்னு கேட்கும்போது கனியக்கா வந்து எல்லாரும் தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஏன் சொன்னாங்க, இதை நான் கண்டிப்பா கேட்பேன் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. ஏன்னா ஹெல்ப்பர்னு சொல்லி அங்க உள்ள விட்டாங்க. கெமியும் அதே மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. இப்ப அவ சர்வ் பண்ணும்போது மட்டும் யாருமே அவளை கேள்வி கேட்கல, என்ன மட்டும் ஏன் கேட்கறாங்க, இதையும் நான் போய் கேட்பேன் அப்படின்னு வியனா சொல்றாங்க. நாலு பேர் ஹெல்ப்பர்னு சொல்லியிருக்காங்க, அதுல கெமியும் ஒரு ஆளு, அதனால அவங்க பண்ணுனா அது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது, இந்த பாயிண்ட் நீ போய் எடுத்து வச்ச அப்படின்னா அது வேலிடா இருக்காதுன்னு சொல்றாங்க. டீலக்ஸ் ஹவுஸுக்குள்ள எஃப்ஜேவும் திவாகரும் ஒரு ஃபன் மாதிரி ஒன்று பண்ணிட்டு என்ன அப்படின்னா ஸ்டாச்சு கேம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு போஸ்ட்ல அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல வினோத் வந்து தேவையே இல்லாம வாய் கொடுக்குறாரு. இந்த வீட்டோட அமைதியே வந்து இந்த ஒரு நாக்குல இந்த வாயில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி திவாகரை பார்த்து சொல்றாரு. இதனால காண்டான திவாகர், இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிலாம் பேசாத, உனக்கு நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், நீ திரும்ப திரும்ப அதே தான் பண்ற, இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்ல, இது நீ அப்பவே கேட்க வேண்டியதானே, அரை ஹவர் கழிச்சு வந்து நீ கேட்டுட்டு இருக்க, யாரும் சொல்லி கொடுத்து நீ பண்ணிட்டு இருக்கியா, விளையாட்டா விளையாட்டா பார்க்க தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என் ரேஞ்சுக்கெல்லாம் நீ உங்ககிட்ட பேசக்கூடாதுன்ற மாதிரி திவாகர் சொல்ல, என்னடா ஓ ரேஞ்சு காட்டு பார்ப்போம், என்ன ஓ ரேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கோவப்பட்டு அவரு அடிக்கடி சொல்ற டைலாக்க இவர் முந்திக்கிட்டு சொல்றாரு, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இப்போ ஒரு தலையா சபரி வந்து ரெண்டு பேருக்கும் விருப்பம்னா தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, நான்லாம் பேசணும்னு விருப்பப்படல, அவரு தான் காலையில வந்து வினோத் சார் ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்க, வாங்க சார் அப்படின்னு சொல்லி கட்டிலாம் பிடிச்சாரு அப்படின்னு அவரு பேசத்தானே சொன்னாரு, உங்களை வந்து கலாய்க்க சொல்லலையே. அண்ட் அப்பவுமே அவரை சொல்லும் போது எவ்வளவு மரியாதையா வினோத் சார் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு, ஏன் அந்த அறிவு வினோத்துக்கு வரவே மாட்டேங்குது. அப்புறமா டீலக்ஸ் ஹவுஸ்க்குள்ள ரம்யா பேசுறாங்க, நீங்க சொல்லிதான் நேத்து வந்து நான் கிச்சன் டீமுக்கு ஹெல்ப்பரா போனேன், நான் ஹெல்ப்பரா மட்டும்தான் இருந்தேன், சமைக்கலாம் செய்யல. ஸோ நான் சர்வ் பண்ணும்போது கனியக்கா என்கிட்ட கேக்குறாங்க, நீ வந்து எந்த டீம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோ அப்படின்னு. அந்த கேள்வி ஏன் வந்துச்சு, யார் அவங்க கிட்ட என்ன கேட்டாங்க, அது எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்ல சபரி சொல்றாரு, திவாகர் தான் வந்து ரம்யா ஏன் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, ஒரே ஆளு அதே டீம்ல திரும்பவும் இருக்காங்க, அவர் கேட்டது வந்து நியாயமான ஒரு விஷயம்தான்ற மாதிரி பேசும்போது, நீங்க சொல்லிதான் நான் அங்க போனேன், எனக்கு வந்து மத்தவங்க சொன்னதுனால எனக்கெல்லாம் மாற வேண்டாம், அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு டீமுக்கு போகணும் என்ன சொல்லுவீங்க, திரும்ப இன்னொரு டீமுக்கு மாத்துவீங்க, அங்க அவங்க இவங்க எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க, அது எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஹெல்ப்பரா இருக்கிறதுக்கே விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதே கோவத்தோட கனியக்கா அது திவாகரன் தானே வந்து கேட்டாங்க, பட் நீங்க நான் கேட்கும்போது ஏன் எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னு சொல்லதும், நான் சொன்னது தப்புதாம்மா, அதுக்கு சாரி அப்படின்னு கனி சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் ரம்யா, நான் இந்த வீட்டுல எல்லார்கிட்டையும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து தப்பு செய்யறனோ இல்ல சரியா செய்யறனோ, இங்க இருக்கிறவங்க யாருக்காவது என்கிட்ட ஏதாவது ஒண்ணு பிரச்சனை அப்படின்னா டைரக்டா என்கிட்டே வாங்க, சுத்தி சுத்தி வந்து அங்க போய் இங்க போய் அதுக்கப்புறம் என்கிட்ட எல்லாம் வராதீங்க, என்னை பார்த்து பேசுங்க, என் கண்ணை பார்த்து பேசுங்க, நான் மரியாதை கொடுத்தா நீங்க மரியாதை கொடுங்க, ஒருவேளை நான் மரியாதை கொடுக்காம தப்பா பேசினோம்னா நீங்களும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போங்க, அதை விட்டுட்டு அங்க பேசிட்டு அப்புறமா என்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வாஸ்தவமான பேச்சு தான். உனக்கு வந்து மோதணும்னா டைரக்டா என்கிட்டே வந்துரு, எங்கேயோ போய் கேட்டு அவங்க என்கிட்ட வந்து கேட்டு அதுல நான் பைத்தியமாகி அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து நான் சண்டை போடுறதுக்குள்ள எனக்கு எனர்ஜி வீணாகுதா இல்லையா, அதனால நீ நேரடியா என்கிட்டே வந்து மோது அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்றாங்க. இப்ப இந்த கிச்சன் டீம்ல ரம்யா ஏன் இருக்காங்க அப்படின்ற கேள்விதான் வந்தது இல்லையா, அதனால கிச்சன் டீமே வந்து மாத்துறாங்க. சபரி கேக்குறாரு, சமைக்க யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கை தூக்குங்கப்பா அப்படின்னு சொல்ல பார்வதி கை தூக்குறாங்க. சரி அப்படின்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சபரி ஆரம்பிக்க எஃப்ஜே பாருலாம் வேணாம், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாரு சொல்றாங்க, எப்பா டாக்டர் வந்து என்னைய ரொம்ப அக்ரஸிவான வேலை தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, இது கட்டிங் தானே, நான் ஒரு ஓரமா நின்று பண்ணிட்டு போறேன், உனக்கு அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அவரும் கை தூக்கிட்டாரு, நான் கிச்சன் டீம்ல இருக்கிறேன்னு, நான் இருக்கிற டீம்ல அவங்க இருந்தா நான் எனக்கு அது சரிப்பட்டு வராது, அது மட்டும் இல்லாம பாத்ரூம் கழுவுற வேலை வந்து அசிங்கமான வேலை, கேவலமான வேலைன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கேட்க, நான் அப்படியெல்லாம் சொல்லலப்பா, மூணு வாரம் நான் பாத்ரூம் டீம்ல இருந்து கிளீன் பண்ணிட்டு தான் இருந்தேன், நீ வந்து என் வார்த்தையை மாத்தி பேசி வேற மாதிரி கோர்த்து விடாத அப்படின்னு பாரு தெளிவா சொல்றாங்க. இப்ப இதுக்கு இடையில விக்ரம் வராரு. விக்ரம் வரும்போது நீங்க உள்ள வராதீங்க அப்படின்னு பாரு சொல்ல, நான் பொதுவா வீட்டை பத்தி ஒரு விஷயம் பேசும்போது பேச வருவேன் அப்படின்னு சொல்லி விக்ரம் கிளம்புறாரு. இப்போ பாருவை அடிச்சு எல்லாரும் ஃபேமஸ் ஆன மாதிரி நானும் பாருவை தாண்டா அடிச்சு மேல வருவேன் வெளியில தெரிவேன் அப்படின்னு ஒத்த கால்ல சபதம் எடுத்து நிக்கிறார் போல விக்ரம். நேத்துல இருந்து பார்வை விடுறதாவே இல்லை. பாரு எங்க பேச போனாலும் இல்ல எங்க விளையாண்டாலும் அங்க போய் அவர் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ பண்றாரு. அவரும் பார்த்தாரு, நம்ம நல்லவனா இருந்து பார்த்தோம், எல்லாக்கிட்டையும் நல்லதான் பழகணும், ஆனாலும் நம்மளை வந்து அந்த ஹோட்டல் டாஸ்க்ல வேலையை ரிசைன் பண்ற அளவுக்கு இவங்கெல்லாம் வேலையை பார்த்து விட்டாங்க. அப்ப என்னதான் இவனுங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க, மத்தவன்லாம் என்ன பண்றான், பார்வை போய் அட்டாக் பண்றான், நம்மளும் அதையே பண்ணிடுவோம், அப்பதான் உள்ள சர்வே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விக்ரம் பிளான் பண்ணிட்டாரு. நீ சண்டைக்கு வந்தேன்னா நான் பாருக்கு துணையா வருவேன் அப்படின்னு கமருதீன் வந்து இவ்வளவு நேரம் ரம்யா பேசும்போது நீ உள்ள வரலையே, இப்ப மட்டும் நீ ஏன் வந்து பேசுற அப்படின்னு கேக்குறாரு. உடனே பாரு, ஆகா நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு. அவர் என்கிட்ட மட்டும்தான் இப்படிலாம் பேசுவாரு, ஏன்னா அவ்வளவு வக்கரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வக்ரம் விக்ரம் அப்படின்னு சொல்லி கமருதீனும் பார்வதியும் கை தட்டிக்கிட்டு அவ்வளோ கத்து கத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல பண்பா உங்களை வளர்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் கமருதீன் விட்டுருக்காரு. இந்த வளர்ப்பை பத்தி போன வாரம் அடி வாங்கினதுல இருந்து கொஞ்ச நாளா பேசாம இருந்தாரு. மறுபடியும் மர கலண்டுருச்சு போல இருக்கு. கமருதீன் திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாரு. இவ்வளவு நேரம் வரல, இப்ப ஏன் பாரு பேசினா மட்டும் வரீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்ததுக்கு பதிலே இல்லாம திணறிக்கிட்டு இருந்த விக்ரமுக்கு ஒரு பாயிண்ட கமருதீனே வழிய வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. வளர்ப்பை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எகிற ஆரம்பிச்சுட்டாரு விக்ரம். நான் அப்படிதான் பேசுவேன், நார்மலா இருக்கும்போது நீங்க என்ன வேணா பேசலாம், ஒரு அடிபட்டு இந்த மாதிரி உட்காந்துகிட்டு இருக்கவங்க கிட்ட நீங்க ஏன் சண்டைக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. இப்ப சபரி வந்து விக்ரம உட்கார சொல்லும் போது இவங்க என் வளர்ப்பை பத்தி பேசுறாங்க, வக்கர புத்தி இருக்குன்றாங்க, தேவையில்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல நான் போய் ஏன் உட்காரணும், நான் நின்னுகிட்டு தான் சண்டை போடுவேன் அப்படின்னு விக்ரம் சபரியை பார்த்தும் கத்துறாரு. இதுக்கிடையில வந்து இந்த சுகர் கோட்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு விஜய் சேதுபதியால பெருமையா போற்றப்பட்ட கனியும் வந்து ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட யாருமே எதுவுமே பேசலையே, இவங்க ஏன்டா தனியா கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வளர்ப்பை பத்தி பேசுறாங்க, நான் ஒரு தாய், அது வந்து எனக்கு பாதிக்குது, அந்த வார்த்தை எனக்கு வந்து ஹர்ட் ஆகுது, நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவங்க பேசுனதை இந்த பக்கம் ரொம்ப சுவாரஸ்யமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்த யாரும் கவனிக்கல. இப்ப இந்த பெர்ஃபார்மன்ஸ் சம்பந்தமே இல்லாம எதுக்கா இருக்கும்? இத்தனை வாரம் கமருதீன் வந்து எத்தனை தடவை எத்தனை பேரை வளர்ந்து வந்த விதம் அப்படி, உன் வளர்ப்பு அப்படி, ஆஹ் உன் வளர்ப்பை காட்டுது, நீ எங்க இருந்து வந்தேன்னு காட்டுது, என்னென்னவோ பேசினாரே. அப்பெல்லாம் வந்து அந்த தாய்மை உள்ளம் பொங்காம இப்ப ஏன் பொங்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா அதுக்கு எனக்கு ஒரு பதில் கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னா, சாட்டர்டே எபிசோட்ல கனி நீங்க இருக்கிறது வந்து இந்த வாரம் தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. அதனால இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. இந்த பக்கம் பார்வதியும் விடாம சொல்லிக்கிட்டே இருக்க, நான் தான் உனக்கு கிடைச்சேனா, உன்னோட இந்த காமெடி ஸ்டாண்டப் காமெடியோட டேலண்ட்டை வந்து நீ வேற எங்கேயாவது போய் காட்டு, மத்தவங்க கிட்ட இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு ஏன் தைரியம் வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது வளர்ப்பை பத்தி ஏன் பேசுனேன் அப்படின்னு மறுபடியும் விக்ரம் கமருதீன் பக்கமே போறாரு. எனக்குள்ள எல்லா பேசும் தான் இருக்கு, நான் ஒவ்வொன்னா தான்டா காட்டுவேன் அப்படின்ற மாதிரி கத்தி கத்தி விக்ரம் பேச, சபரி வந்து ரெண்டு பேரையும் சமாதானம் பண்றேன் அப்படின்னு உள்ள வர பிரஜின் பொங்கி எழுதுறாரு. இவ்வளவு நேரம் அவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க, இவ்வளவு நேரம் பார்வதி எல்லாரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்பெல்லாம் நீ வரல, இப்ப என்ன அவனை போய் தடுக்க போற, என்ன நீ விக்ரம்க்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயா நான் அப்படியெல்லாம் பண்ணலன்னு சபரி சொல்ல, சாண்ட்ராவும் இல்ல இல்ல இவ்வளவு நேரம் ஒத்தால அவளை வந்து எல்லாரும் என்னென்னலாம் பேச, அப்பெல்லாம் நீ வந்து சமாதானம் பண்ணல, நீ ஏன் இப்ப வர, அப்ப எங்களுக்கு அப்படிதான் தெரியும் அப்படின்னு சாண்ட்ராவும் சொல்றாங்க. சபரி என்னதான் முட்டி மோதி எப்பா நான் அந்த மாதிரிலாம் யோசிச்சு வரல, கைகலப்பாயிருமோன்னு பயந்து போய் தான் வந்தேன் அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது நடந்தா பிக் பாஸே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாரு, நீ இவ்வளவு நேரம் வராதனால இப்பவும் வர தேவையில்ல, அது மட்டும் இல்லாம அவங்க என்ன அடிச்சுக்கவா செஞ்சாங்க, அந்த பக்கமா போய் உக்காரு அப்படின்னு சொல்லி அமித் பிரஜின் சாண்ட்ரா மூணு பேரும் சொல்ல, சபரி வந்து என்னடா என்ன பேசவே விட மாட்டீங்க, நான் ஒரு தலைடா, எனக்கு மரியாதை கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. தப்பு என் மேலதான். இந்த சூரி ரஜினி முருகன் படத்துல நான் ஒரு தடவை மிரட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு பிளீஸ் ஹெல்ப் மீன்னு கத்தி சொல்லுவாரு, அந்த மாதிரி தப்பு என் மேலதான் அப்படின்னு அவர் கத்துறாரு. கத்துனதும் கமருதீன் ஏன்டா கத்துற, திவ்யாவை கத்துறாங்கன்னு தானே நீ சொன்ன, இப்ப நீ ஏன்டா கத்துற, அமைதியா பேசு அப்படின்னு சொன்னோடனே கத்துனதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து யாருக்கும் ஃபேவர் பண்ணணும்லாம் வந்து பேசல, பட் உங்களுக்கு அந்த மாதிரி இம்ப்ரெஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சபரி கத்துனதுக்கு அப்புறம் எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க. அண்ட் கமருதீன் வந்து நான் தாண்டா, நான் வந்து உன்னைய வளர்ப்பை பத்தி ஏதோ ஒண்ணு பேசினது அது எங்கெங்கேயோ போய் எப்படியோ ஆயிடுச்சு, சாரி அப்படின்ற மாதிரி விக்ரமை பார்த்து கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா விடு, ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம், அது தெரியாம தானே வந்தது அப்படின்னு விக்ரமும் அசால்ட்டா விட்டுறாரு. அப்புறம் ஏன்டா இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் அவ்வளவு கத்தி கத்தி அடிச்சுக்கிட்டீங்க, ஒருவேளை இதுவும் பிராங்கா இருக்குமோ? இப்ப கடைசியா திவாகர் ஆசைப்பட்ட மாதிரி ரம்யாவை கிச்சன் டீம்ல இருந்து எடுத்தாச்சு, அண்ட் கனியவும் கிச்சன் டீம்ல இருந்து எடுத்தாச்சு. ஃபைனலி அமித், சுபிக்ஷா, வினோத், பார்வதி நாலு பேரையும் கிச்சன் டீம்ல போட்டுட்டாங்க. சரி, எப்ப பார்த்தாலும் கூச்சலும் சண்டையுமாவே இருக்க இந்த வீட்டை வந்து வித்தியாசமான முறையில நம்ம அணுகலாம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமா ஒரு டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து இந்த மன்னன் ரெண்டு நாடா பிரிச்சு அரசன், அந்த இந்த பக்கம் ஒரு அரசன், இந்த பக்கம் ஒரு அரசன், ரெண்டு ராஜ்யம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதுல வந்து கானா ராஜ்யம் அப்புறமா தர்பீஸ் ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கும் நடிப்புக்கும் போட்டி, சரியான போட்டி. இவ சூப்பரா வந்து என்டர்டெயின் பண்றாங்களோ இல்லையோ வசமா அடிச்சுப்பாங்க, பண்ணா அடிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. பாக்குறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுல வந்து பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணியே ஒரு சில பேருக்குலாம் வந்து இந்தந்த ரோலு அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரியே இருந்தது. இந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, ரெண்டு பேரையும் அந்த பக்கம் இந்த பக்கம் பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாரான்னு தெரியல. கானா வினோத்தோட ராஜ்யத்துக்கு பிரஜீன தளபதியாவும் தர்பீஸோட ராஜ்யத்துக்கு சாண்ட்ராவ தளபதியாவும் போட்டாங்க. அப்புறம் வினோத் பக்கம் நிறைய பாய்ஸை போட்டாங்க, திவாகர் பக்கம் நிறைய கேர்ள்ஸ் போட்டுட்டாங்க. எப்பவுமே வந்து தன்னை சுத்தி பெண்கள் இருந்தாலே திவாகருக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு குதூகலமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவரோட உற்சாகத்தை இன்னும் தூண்டுற வகையா இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மூணு முறை பொண்ணுங்க இருக்கிறதாவும், அது வந்து பாரு, வியானா, அப்புறம் அரோரா, அவங்க மூணு பேருக்கும் திவாகர் மேல ஒரு கண்ணு இருக்கிறதாவும், அதை வந்து கனி வந்து ஒரு ராஜமாதாவா இருந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறதாவும் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு அரசவைனா இந்த இந்த பொருட்கள்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுல ஒரு செட் ப்ராப்பர்ட்டியா இருந்த கிரீடத்தை வந்து கமருதீன் எடுத்து தனக்கு மாட்டிக்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது வினோத் பார்த்து, அடடே இது பார்க்க நல்லா இருக்கே, எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, அங்கிருந்து சபரி உடனே ஓடி வர்றாரு. வந்துட்டாயா போலீஸ், இவன் இவனும் வாழ மாட்டான் மத்தவங்களையும் வாழ விட மாட்டான் அப்படின்னு கமருதீன் சொல்லிக்கிட்டே இருக்க, இவர் போய் அவர்கிட்ட கொடுக்க, இங்க பாருங்க எங்க ப்ராப்பர்ட்டி எல்லாம் நீங்க எடுக்க கூடாது அப்படின்னு சபரி சொல்லும் போது, தப்பா இருந்தா பிக் பாஸ் சொல்லட்டும், நீ ஏன்பா ஊடால வர அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலயும் அமித் சொல்றாரு. அப்புறமா ரெண்டு மன்னர்களையும் அவங்கவுங்க டீம் ஆரவாரத்தோட தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் வந்து இசையா நடிப்பா அப்படின்ற போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது போல இருக்கு. விக்ரம் வந்து ஒரு புலவர் அப்படின்றதுனால நல்லா சூப்பராகவே பேசினாரு. அவங்க பக்கம் வந்து யாருக்குமே உடம்பு சரியில்லைன்ற நிலையே வராதான். ஏன்னா கானம் வந்து அவங்க நாட்டுல வந்து சிறப்பா இருக்கிறதுனால அந்த கானானால எல்லாருமே வந்து செழிப்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் சபரி வந்து பேசுறாரு, எங்க அரசவையில புலவர்லாம் பெருசா யாரும் கிடையாது, ஏன்னா எல்லாருமே இங்க புலமை பெற்றவங்க தான். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டிலேயே ரொம்ப அறிவு கம்மியா இருக்குது எனக்கு தான், அப்படி இருக்க நானே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி என் மன்னர் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு என்னை அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே வார்த்தையால திறமையாவே ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் வினோத்தை பார்த்துட்டு, நீங்க போட்டிருக்க கிரீடம் வந்து உண்மையானதான், ஆனா உங்களோட உண்மையான கிரீடம் வந்து இங்க இருக்கு, இது வந்து உங்களுக்கு பொருந்தல அப்படின்னு உங்க வாயால நீங்களே சொல்லிட்டீங்க. அப்படி பார்த்தா அப்போ உண்மைங்கிறது உங்களுக்கு பொருந்தவே இல்லை, உண்மையோட அடையாளம் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு திவாகரை பார்த்து கை நீட்டுறாரு. எல்லாத்துக்கும் மேல உங்க கானாவுக்கு வந்து பேனா வேணும் எழுதுறதுக்கு, ஆனா எங்க நடிப்புக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு அரக்கன் கலைத்தாய் கொடுத்த ஒரு அரசன் தான் எங்க கிட்ட இருக்காருன்னு சபரி சொல்லி முடிக்கிறாரு. திவாகர் வந்து கத்தி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. நான் வந்து நடிப்பறக்கேன் அது இது இந்த வழக்கம் போல இன்டர்வியூக்கு போகும்போதெல்லாம் ஒண்ணு சொல்லுவாரு. அண்ட் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் டெய்லியும் தமிழக மக்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஸ்டார்ட்ல அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒழுக்கம் விழுப்பம் தளரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளை தப்பா சொல்லிடுறாரு. அதுக்கு அங்க பயங்கர சிரிப்பு. எதுவுமே சொல்லாம இவர் ஆரம்பிச்சிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இவரே வந்து சொதப்பிட்டாரு. ஸோ அந்த திருக்குறளை உதாரணமா சொல்லி எங்க கிட்ட வந்து ராஜமாதாவோட வளர்ப்புல நாங்கெல்லாம் ஒழுக்கமா இருக்கோம் அப்படின்னு சொல்ல வந்திருக்காரு போல இருக்கு. அது காமெடி ஆயிருச்சு. இதுக்கு எதிர்ப்பா கானா வந்து அவரை கலாய்ச்சு பாட்டு எழுதி அதெல்லாம் பாடிட்டாங்க. அண்ட் இவங்க பண்ண இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னா கேவலமா இருந்ததுன்னு சொல்லி எல்லாரும் வாமிட் பண்ற மாதிரி பண்றாங்க. அதுக்கப்புறமா கர்ணன் அந்த எப்பவும் அவருக்கு தெரிஞ்ச அந்த ஒரே விஷயத்த திவாகர் பண்றாரு. கெட்டப்பும் கிட்டத்தட்ட அதுக்கு தக்கன இருந்ததுனால அதை பண்ணிட்டு இருக்கும் போதே கிரீடம் கீழே விழுந்துருது, ஒரு பக்கம் மீச விழுகுது, கடைசியில சுத்தி சுத்தி அவரே கீழே விழுந்துட்டாரு. ஏன்னா நீங்க டாஸ்க் கொடுத்தாலும் அதுல அடிச்சுக்கிறீங்க, சரி சுவாரஸ்யமா இருக்கட்டும்னு இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தா இதுலயும் நீங்க ஒண்ணுமே கலட்டலையடா அப்படின்ற மாதிரி ரொம்ப விரக்தியாகி இந்த லட்சணத்துல நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னா எவன் வின்னுன்னு நாங்க எப்படிடா சொல்ல அப்படின்னு சொல்லி திரும்ப பிக் பாஸே அதுக்குள்ள ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஒரு பவுல்ல சீட்ல வார்த்தைலாம் எழுதி போட்டிருக்கோம். இப்ப இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து இந்த பொருளை வந்து இசை மட்டும் எழுப்பி என்னன்னு அவங்க டீம்ல இருக்கவங்கள கண்டுபிடிக்க வைக்கணும். அண்டு நடிப்பு டீமை சேர்ந்தவங்க வந்து நடிச்சு அந்த வார்த்தையை கண்டுபிடிக்க வைக்கணும். இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் நடிச்சு நம்ம கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஈஸியாவே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வெறும் சத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த வார்த்தையை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமானதான். நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து திவாகர் அணி வந்து ஜெயிச்சிடுச்சு. இப்ப இந்த டாஸ்க் பிளே ஆகும் போதே வந்து வினோத் ரொம்பவே பாதிக்கப்பட்டாரு. என்னடா இது, இவ்வளவு திறமையான இத்தனை பேர் நம்ம பக்கம் இருந்தும் அவங்க வந்து ஈஸியா நடிச்சு டி பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப பர்சனலாவே ஹர்ட் ஆகி அவர் வந்து ஒவ்வொரு டைம் டைமும் தான் ஒரு மன்னன் அப்படின்றத மறந்து உள்ள வந்து வந்து பேசுறாரு. அந்த இடத்துல சபரிக்கிட்டையும் அவர் போய் கத்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு திவாகர் டீம் வந்து வெற்றி பெற்றதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா சபரி போய் வினோத் கிட்ட கேட்கிறாரு, நீங்க வந்து ரொம்ப ஹார்ஷா என்கிட்ட பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, என்னப்பா நீ வந்து எல்லாத்துக்கும் குறுக்க வர, அவர் தான் வந்து கேமே முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரி சொன்னாரு, அப்புறம் அதை எடுக்கக்கூடாதுன்ற இதை எடுக்கக்கூடாதுன்ற, நான் என்னத்தை எடுத்தா என்ன, நீ வந்து எல்லா இடத்துலயும் இப்படிதான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சபரியை பார்த்து வினோத் சொல்றாரு. அதாவது போட்டிக்கான டாஸ்க்கு தான் வந்து மொக்கையா கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த டாஸ்க் கொடுத்தது என்னமோ கரெக்டு தான், ஆனா அதுல ஏற்கனவே சும்மாவே ரெண்டு பேரும் உள்ள அடிச்சுக்கிறாங்க, நீ வந்து பெரிய இதுவா இல்ல நீ வந்து பெரிய இதுவா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நார்மலா போடுற சண்டையை இன்னும் கொஞ்சம் நல்லா போடுங்க அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்கை அவங்க கையில கொடுத்து அதை சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருக்கு பதிலா வேற ரெண்டு பேரை வந்து அரசர்கள்னு சொல்லிட்டு வித்தியாசமா அவங்க வந்து இந்த டாஸ்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருக்கலாம். திரும்பவும் இவங்க உள்ள வந்து அவ்வளோ மெனக்கிட்டு இன்னொரு டாஸ்க்கை கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அவ்வளவுதான் மக்களை, இன்னைக்கு இந்த எபிசோடு இதோட முடிந்தது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.